போட்டியாளர்களாக இருந்து அதற்கு பின்னாலே ஒன்றாக இணைந்து திரைப்படங்களிலே பணிபுரிந்தவர்கள் தான் ஸ்ரீதரும் இயக்குனர் திலகம் K S Gopalakrishnan. Saravanabhava Unity என்ற நிறுவனம் அடுத்த படத்திற்காக கதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்ற விஷயம் தெரிஞ்சு அவங்களுக்காக ஒரு கதை சொல்ல போனார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவர் சொன்ன அந்த தம்பி என்ற கதை அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவங்க சொன்னாங்க. அந்த நிறுவனத்தினுடைய படத்திலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் நடிப்பதாக இருந்தது. அதனால் தன்னுடைய கதையிலே சிவாஜி நடிக்கப் போகிறார் என்று அளவில்லாத மகிழ்ச்சிக்கு ஆளானார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. தன்னுடைய கதையை தவிர இன்னொரு கதையும் இந்த நிறுவனத்தில் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு கதையில் எது சிவாஜிக்கு பிடிக்குதோ அதைத்தான் அவங்க படமாக்குவாங்க என்பது. அப்படி அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்த இன்னொரு கதை யாருடையது தெரியுமா? ஸ்ரீதருடையது. சிவாஜி ரெண்டு கதையும் கேட்டார். இதில் ஸ்ரீதருடைய கதை சிவாஜிக்கு பிடித்திருந்தது. அதனால் அந்த எதிர்பாராதது என்ற கதையை படமாக்க முடிவு செய்தார்கள் அந்த பட நிறுவனத்தில். கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு தர முடியலனாலும் அவருடைய திறமையை பற்றி அந்த நிறுவனத்தினருக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனால அந்த அலுவலகத்துக்கு அடிக்கடி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வருவார். அவங்களும் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை மிகுந்த மரியாதையோடு நடத்துவார். அந்த அலுவலகத்துக்கு ஒரு நாள் போன போது தான் இயக்குனர் ஸ்ரீதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு அமைந்தது. அவர்கிட்ட நான் பாட்டெல்லாம் கூட எழுதுவேன் என்று சொன்னார் கே எஸ். அவர் அப்படி சொன்னதை தொடர்ந்து அந்த படத்திலேயே ஒரு பாடல் எழுத அவருக்கு வாய்ப்பு தந்தார் ஸ்ரீதர். எதிர்பாராத படத்துடைய வெற்றியை தொடர்ந்து பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதக்கூடிய வாய்ப்பு ஸ்ரீதருக்கு அமைந்தது. பல படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்திலே இரு மொழியிலே உருவான படங்கள். தமிழ், தெலுங்குல அந்த காலகட்டத்தில் பல படங்கள் உருவாகி கொண்டிருந்தன. தெலுங்கு நட்சத்திரங்கள் பல பேருக்கு தன்னுடைய வசனத்தை எல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தன்னுடன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸ்ரீதர் விரும்பினார். அவருடைய எண்ணத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அவருடன் உதவியாளராக பணியாற்ற சம்மதித்தார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவங்க ரெண்டு பேரும் இணைந்து பல படங்களில் பணியாற்றினாங்க. தன்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய கே எஸ் கோபாலகிருஷ்ணனை பற்றி ஸ்ரீதர் எந்த அளவுக்கு உயர்ந்த மரியாதையை வைத்துக் கொண்டிருந்தார் என்பதை தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் வசனம் எழுதிய குத்தம புத்திரன் படத்திலும் ஆரம்பத்தில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வேலை செய்தார். அந்த படத்துக்காக நான் எழுதிய வசனங்கள்லாம் முதல்ல நான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்ட்ட தான் படித்து காட்டுவேன். அவருக்கு அந்த வசனங்கள் பிடிக்கலன்னா உடனே அந்த வசன காகிதத்தை கிழித்து விட்டு மீண்டும் நான் எழுதத் தொடங்குவேன். ஏன்னா அவருடைய முடிவு இருக்கே அந்த அளவு மிகச் சரியாக இருக்கும் என்று ஒரு பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீதர்.